இன்றைய முக்கிய செய்திகளுக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். எங்களோடு இணைந்ததற்கு நன்றி.
இன்று நாம் வாரணாசியில் உள்ள புகழ்பெற்ற பனாரஸ் இந்து பல்கலைக்கழக பிஹெச்யு வளாகத்தில் நடந்த ஒரு துரதிர்ஷ்டவசமான சம்பவம் பற்றி பேசுகிறோம். ஆகஸ்ட் 31, 2025 அன்று திங்கட்கிழமை அதிகாலை 2 மணியளவில் மாணவர்கள் ரிஷப் ராஜ், துஷ்யந்த் மற்றும் ராகவ் ஆகியோர் தங்கள் விடுதிக்கு திரும்பிக் கொண்டிருந்தனர். அப்போது ராஜ்புதானா ஹாஸ்டல் சந்திப்பு அருகே பிர்லா ஹாஸ்டலைச் சேர்ந்த சில மாணவர்கள் அவர்களை வழிமறித்தனர். குற்றம் சாட்டப்பட்டவர்கள் முதலில் அவர்களை திட்டிவிட்டு பின்னர் அவர்களை தாக்கினர். மூன்று மாணவர்களும் எப்படியோ ஐஐடி வளாகத்திற்குள் தப்பிக்க முடிந்தது. ஆனால் தாக்குதல் நடத்தியவர்கள் அவர்களை பின்தொடர்ந்து வந்தனர். அப்போது ஏடிஎன் பாதுகாப்பு ஊழியர்கள் குறுக்கிட வந்தபோது அவர்களிடமும் தவறாக நடந்து கொண்டனர். இதே நேரத்தில் நூலகத்திலிருந்து திரும்பிக் கொண்டிருந்த மற்றொரு முதலாம் ஆண்டு மாணவரையும் இந்த தாக்குதல் நடத்தியவர்கள் தாக்கி உள்ளனர். பின்னர் தாக்குதல் நடத்தியவர்கள் மாணவர்களை கொன்று விடுவதாக மிரட்டிவிட்டு சம்பவ இடத்திலிருந்து தப்பி ஓடிவிட்டனர். இந்த சம்பவம் முழுவதுமே சிசிடிவி காட்சிகளில் பதிவாகியுள்ளது. பாதிக்கப்பட்டவர்கள் உடனடியாக லங்கா காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். ரிஷப்ராஜ் அளித்த புகாரின் அடிப்படையில் அடையாளம் தெரியாத நபர்களுக்கு எதிராக போலீசார் வழக்குப்பதிவு செய்துள்ளனர். லங்கா காவல் நிலையத்தின் பொறுப்பாளர் கூறுகையில், சிசிடிவி காட்சிகளின் உதவியுடன் குற்றவாளிகள் அடையாளம் காணப்பட்டு வருகின்றனர். விரைவில் அவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும்.